இபாதல்லா, அல்லாவின் உம்மத்தவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் குர்ஆன் உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். உங்கள் சதைகளில் அது பிரதிபலிக்க வேண்டும். அல் குர்ஆன் அது உங்கள் இரத்தத்தில் பிரதிபலிக்க வேண்டும். அல் குர்ஆன் அது உங்கள் நரம்பில் பிரதிபலிக்க வேண்டும். அல் குர்ஆன், அல் குர்ஆன் இதுதான் உங்களுடைய துன்யா. அல் குர்ஆன் இதுதான் உங்களுடைய ஆஹிரா. அல் குர்ஆன் இதுதான் உங்களுடைய பெருமைக்கு காரணமாக இருக்க வேண்டும். அல் குர்ஆன் உங்களுடைய ஈடேற்றத்துக்கு காரணமாக இருக்க வேண்டும். அல்லாவின் அடியார்களே, இந்த கண்ணியமான குர்ஆனை நீங்கள் முதுகுக்கு பின்னால் வீசி எறிந்தால் நிச்சயமாக இழிவே உங்களை சூழ்ந்திடும். என்றால் இது அல்லாஹ்வுடைய கயிறாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கயிறை பலமாக பற்றி பிரித்து கொள்ளுங்கள், உங்களிடையே பிரிவினை கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வுடைய கயிறு அதுதான் அவனுடைய மார்க்கம், அவனுடைய குர்ஆன் என்று முஃபஸ்ஸிரூன்கள் கூறுகிறார்கள். அவமானமாக இருக்கிறது. எப்படி உங்களால் ஆங்கில மொழியை இவ்வளவு சரளமாக தேர்ச்சி பெற முடிகிறது? அந்த மொழியை அந்த மக்களிடமிருந்தும் அதன் எழுத்துக்களிலும் அதன் இலக்கணங்களிலும் பிறந்து வளர்ந்தவர்களிடம் நீங்கள் கற்றுக்கொண்டதால். ஆனால் வெட்கமாக இருக்கிறது. நீங்கள் ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று மொழிகளை, அரபு அல்லாத மொழிகளை கற்றுக்கொள்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய அரபு மொழியை உங்களால் கற்றுக்கொள்ள கட்டமைக்க முடியவில்லை. எந்த அளவுக்கு என்றால் ஒரே ஒரு வாக்கியத்தை கூட உங்களால் கட்டமைக்க முடியவில்லை, தெரியவில்லை. உங்களை புரிந்து கொள்ள முயலும் ஒருவர் புரிந்து கொள்வதற்கும் பேச்சாற்றல் மிக்கவர்கள் உங்கள் பேச்சை புரிந்து கொள்ள முடியும். வெட்கமாக இருக்கிறது. உங்கள் தவறான வழிகாட்டுதலுக்கான காரணத்தை பிடித்து கொண்டு உங்கள் பெருமைக்கான காரணத்தை புறக்கணித்ததற்காக வெட்கப்படுகிறீர்கள். வெட்கம் இது பார்ப்பவரின் சோம்பேறித்தனத்துக்கு ஒரு சான்றாகும். அவனது குறுகிய பார்வைக்கு மட்டுமே சான்றாக இருக்க முடியும். வெட்கமாக இல்லையா உங்களுக்கு? அல்லாஹ்வுடைய அல் குர்ஆனை உங்கள் வீடுகளில் வைத்திருக்கிறீர்கள், கைகளில் வைத்திருக்கிறீர்கள், பெரும்பாலும் தூசி படிந்த நிலையில் வைத்திருக்கிறீர்கள். உங்கள் ஏளனமான காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய வேதத்தின் பக்கம் திரும்புகிறீர்கள். உங்கள் கை உங்கள் முதுகுக்கு பின்னால் முறுக்கப்பட்டால் மட்டுமே. அவமானம். நீங்கள் நோய்வாய்ப்பட்டு இயலாமையில் ஆகும்போதுதான் அல்லாஹ்வின் புத்தகத்தின் பக்கம் திரும்புவீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை நீங்கள் சிந்திக்கவில்லை. இதில் நீங்கள் குர்ஆனை மிகவும் அப்பட்டமாக உங்கள் முதுகு பின்னால் எறிந்து விட்டீர்கள். பகலிலோ இரவிலோ அதை நீங்கள் பார்ப்பதில்லை. கேவலம் ஒரு சிறிய அத்தியாயத்தை கொண்டு கூட உங்கள் உள்ளத்தில் தாக்கம் ஏற்படவில்லை. கேவலம் உங்கள் நாவுகள் அல்லாஹுடைய வார்த்தையை பேசுவதில்லை. அல்லாஹ்வின் அடியார்களே, நம் மீது கடமையாக இருக்குது அல்லாஹ்விற்கு கீழ்ப்படிய, மேலும் நம் புத்தியை பயன்படுத்த, மேலும் நம் கடமைகள் பற்றி அவதானமாக இருக்க. நமக்கு நன்மை பயக்கும் பொருளை பாதுகாப்பது நம் மீது கடமையாகும். ஏனென்றால் நமது எதிரி நமக்கு நன்மை செய்பவர்களை பாதுகாக்க மாட்டார்கள்.
எம்முடைய கண்ணியத்தை, கண்ணியமான தீனை நாம் பாதுகாக்கவில்லை என்றால் அது எதிரிகளிடமிருந்து எதிர்பார்க்கப்படுவதில்லை அவர்கள் பாதுகாப்பார்கள் என்று. நம்முடைய கண்ணியத்தை, தீனை, நம் மார்க்கத்தை நம்மை நாமே பாதுகாக்கவில்லை என்றால் நிச்சயமாக அல்லாஹ் நம் அனைவரையும் மாற்றி வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் அனைவரையும் விரட்டிய பின்னரே தவிர வானத்திலிருந்து எந்த வெற்றியும் உதவியும் நமக்கு இறக்க மாட்டான். நீங்கள் இஸ்லாத்திலிருந்தும் அல்லாஹ்வுடைய கீழ்ப்படியிலிருந்தும் நீங்கள் திரும்பிவிட்டீர்கள் என்றால் உங்களுக்கு பகரமாக அல்லாஹ் வேறு மக்களை ஆக்குவான். அவர்கள் உங்களைப் போல் இருக்க மாட்டார்கள். இன்னும் எவ்வளவு காலம் உங்களை நீங்களே தொலைத்து கொண்டிருப்பீர்கள்? உங்களை நீங்களே தவிர்த்து கொண்டிருப்பீர்கள்? எவ்வளவு காலம் சாய்ந்து இருப்பீர்கள்? அல்லாஹ்வின் அடிமைகளே, இந்த மயக்கம் எவ்வளவு காலம் நீடிக்கும்? குர்ஆன் இதயங்களில் அதான் என்று அடிக்கும்பொழுது பகல் வருகிறது, இரவு வருகிறது, யாரும் பதிலளிப்பதில்லை. சூரத்துல் ஃபுர்கானில் நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் முறையிடுகிறார்கள், யா ரப், நிச்சயமாக என்னுடைய கூட்டம், என்னுடைய மக்கள் இந்த குர்ஆனை புறக்கணித்து விட்டார்கள். இந்த குர்ஆனை படியுங்கள், விளங்குங்கள். ஒரு நாள் உங்களை விட்டும் கடந்து விடக்கூடாது இந்த குர்ஆனை நீங்கள் பார்க்காமல், இந்த கண்ணியமான குர்ஆனை நீங்கள் காணாமல்.